அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்று இரவுக்குள்ளே நம்ம எல்லோருமே செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பரக்கத் வாய்ந்த இந்த நாளில் நம்ம எல்லோருமே அவசியம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு அமல் அப்படின்னா அது கட்டாயம் சலவாத்து ஓதுறது தான். இன்றைக்கு நம்ம அப்படி நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய, நம்முடைய 1000 ஹாஜத்துக்கள் இருந்தாலும் அனைத்தையும் பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறந்த செலவாத்துக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு செலவாத்தில் எதை ஓதினாலும் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரெண்டையுமே நம்ம சேர்த்து ஓதும்போது நம்முடைய அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி நமக்கு துவாவும் கபூலாகும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே நிறைய தேவைகள் இருப்பது போல் நிறைய பிரச்சனையும் இருக்குது. முதல்ல அது முடிஞ்சாலே நமக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிரும். அதற்கு பிறகுதான் நம்ம தேவைகளையே நம்ம எதிர்பார்ப்போம். அப்போ இந்த ரெண்டுமே சேர்த்து தான் நம்ம ஒரு துவாவா அல்லாஹ்விடத்தில் எப்பவுமே கேட்கணும். முதல்ல பிரச்சனைகளை தீர்த்துறியா அல்லாஹ், இரண்டாவது எனக்கு நிம்மதியை தரக்கூடிய என் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை எனக்கு நடத்தி கொடு அப்படிங்கிறத தான் நம்ம எப்போவுமே கேட்கணும். இன்றைக்கு அப்படி தான் நம்ம ரெண்டு விதமான செலவாத்துக்களை பார்க்க போகிறோம். முதல் செலவாத்து நம்முடைய பிரச்சனைகளையும் நம்முடைய டென்ஷன்களையும் நம்முடைய வலி வேதனைகளையும் சோதனைகளையும் நீக்கக்கூடியது. ரெண்டாவது நமக்கு ஹாஜத்துக்களை பூர்த்தியாக்கி தரக்கூடியது. இந்த ரெண்டையுமே சேர்த்து இந்த பரக்கத் வாய்ந்த தினத்தில் நம்ம ஓதும்போது அல்ஹம்துலில்லாஹ் ஓதி முடித்த உடனேவே அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தந்துடுவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோட முழு ஈமானோட அல்லாஹ்விடம் எப்படி கேட்டால் கிடைக்குமோ அப்படிப்பட்ட உள்ளத்தோடு அமர்ந்து இந்த ரெண்டு செலவாத்தை 4 தடவை நீங்கள் ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. வெறும் 10 நிமிடத்தில் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். நீங்கள் இதற்காக காத்திருக்கலாம். இன்று இரவு இதற்கான பதிலை கேட்காம நீங்கள் யாருமே தூங்க மாட்டீங்க. அந்த அளவு பரக்கத்தான ஒரு செலவாத்தை தான் நம்ம ஓத போகிறோம். ஏன்னா நம்ம ஒரு முறை செலவாத்தை ஓதுனா அல்லாஹ் நம்ம மேலே 10 முறை செலவாத்தை சொல்கிறான். அப்போ இந்த கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஹாஜத்துக்களை கபூலாக்கி தரக்கூடிய வார்த்தைகளை கொண்ட செலவாத்தை ஓதும்போது அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த செலவாத்துக்கள் தான். ரொம்ப இலகுவான செலவாத்து தான். இப்போ அந்த செலவாத்து ரெண்டையுமே என்னங்கிறத பார்த்துருவோம். முதல் செலவாத்து, அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம சல்லி அலைஹி வசல்லிம் வ அத்ஹிப் ஹுஸ்ன கல்பி ஃபித் துன்யா வல் ஆஹிரா.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக, இன்னும் அல்லாஹ்வே அவர்கள் மீது சலாமையும் பொழிவாயாக, இன்னும் இவ்வுலகம் மறு உலகம் பற்றிய என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளையும் திடுக்கத்தையும் நீக்குவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு செலவாத்தா இருக்கு பாருங்க. இது நம்முடைய டென்ஷனை குறைக்கக்கூடியது. யாராவது டென்ஷனில் இருந்தீங்கன்னா இந்த செலவாத்தை அர்த்தத்தோடு உணர்ந்து நீங்கள் ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹால டென்ஷனை குறைச்சிருவான், உங்களுடைய கவலையை நீக்கிடுவான். சோதனை காலத்தில் நீங்கள் இதை ஓதுனீங்கன்னா சுபஹானல்லாஹ் அந்த சோதனை வந்த இடம் தெரியாமல் போயிடும். எனவே இந்த செலவாத்தை எல்லோருமே பயன்படுத்துங்க. இந்த செலவாத்தை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு எப்போவுமே உங்களுடைய வாழ்க்கையில் இதை ஓதக்கூடிய வழக்கமுடையவங்களா நீங்கள் மாறிட்டீங்க அப்படின்னா எந்த கவலையும் இல்லாமல் இருக்கலாம். அடுத்த செலவாத்து என்ன அப்படின்னா, நம்முடைய ஹாஜத்துக்களை கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை மிகுந்த ஒரு வார்த்தை. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் சலாத்தன் தக்லி பிஹா ஹாஜாத்தினா. இதனுடைய பொருள், அல்லாஹுவே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்தை பொழிவாயாக, இன்னும் முஹம்மது நபியின் சலவாத்தை கொண்டு எங்களுடைய இந்த ஹாஜத்துக்களை கபூலாக்கி தருவாயாக, எங்களுடைய இந்த தேவையை நிறைவேற்றி தருவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த சலவாத்தை நீங்கள் 4 முறை ஓதிட்டு உங்களுடைய ஹாஜத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் 3 முறை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத் வாய்ந்த இந்த ஜுமாவுடைய தினத்தின் ரஹ்மத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய துஆவையுமே கபூலாக்கி தருவான். எனவே இந்த பரக்கத்தான ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே இதை எப்படியாவது ஓதிடுங்க. ஏன்னா ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எல்லோருமே செலவாத்தை ஓதணும். அதில் கண்டிப்பாக இது போல் செலவாத்துக்களை தேர்ந்தெடுத்து நம்ம ஓதுறோம் அப்படின்னா இந்த நாளினுடைய ரஹ்மத் கொண்டு அல்லாஹ் தஆலா மேலும் மேலும் சிறப்புகளை நமக்கு கொடுப்பான். அதனால தான் செலவாத்தை வந்து ஜுமாவுடைய தினத்தில் ஓதுறது. எப்போ ஓதுனாலும் நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு ஓதணும் அப்படின்னா கூடுதலான சிறப்பு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் எல்லோருமே இந்த செலவாத்தை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. எல்லா மக்களுடைய துஆவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கணும். எல்லா மக்களுடைய கஷ்டத்தையும் அல்லாஹ் தஆலா லேசாக்கணும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மேலும் இந்த ஒரு பதிவை எல்லா மக்களுமே பார்த்து இதன்படி அமல் செய்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. இந்த நாள் முடியறதுக்குள்ளே கட்டாயம் எல்லா மக்களும் ஓதணும். அதனால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட அன்பான துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.